வணக்கம். காட்டுல ஒரு நரி போய் யானை கிட்ட சொல்லிச்சான், உன்னை பத்தி இந்த வாத்து எல்லார்கிட்டயும் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கு, நீ என்ன கண்டுக்காமையே இருந்துட்டு இருக்க அப்படின்னோடனே, நானும் கேள்விப்பட்டேன் அந்த வாத்துக்கு ஒரு நாள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யானை போச்சான். மறுபடியும் இந்த நரி இதை சொல்லிச்சான், அதுவும் அந்த மாதிரி சொல்லிட்டு போச்சான். மூணாவது வாட்டி வந்து இவ்வளோ பெருசா இருக்கியே, இந்த வாத்தை உன்னால ஒன்றும் செய்ய முடியலையா அப்படின்னோடனே, இன்னைக்கே முடிவு கட்டுறேன், எனக்கு ஒரு உதவி செய்றியா, ஒரு கோடாரியும் ஒரு மண்வெட்டி எடுத்துன்னு வந்து தான்னோடனே இந்த நரி வேக வேகமா போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தாராம் சந்தோஷமா. இந்த யானை என்ன பண்ணிச்சான், அதை தூக்கிட்டு போய் அவங்க பண்ணை வீட்டுல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தான். நரி சொல்லிச்சான், என்னப்பா வாத்தை கொல்லாம இங்க உட்காந்துட்டு இருக்க அப்படின்னோடனே, எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, நான் பிஸியா இருக்கிறேன், அப்பதான் நான் முன்னேற முடியும், இந்த வாத்து பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியுமா அப்படின்னு சொல்லிச்சான். இது நமக்கும் தாங்க, வாழ்க்கையில முன்னேறணும்னா சில விஷயங்களை காதுல வாங்காம பிஸியா இருங்க. ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். அவர் ரொம்ப நல்ல மனுஷனும் கூட, நல்ல உழைப்பாளியும் கூட. சோ அவருக்கு வரங்களை கொடுக்கறதுக்காக அவர் ஒரு நாள் காட்டுல போய் விறகு வெட்ட போகும்போது அவர் முன்னாடி ரெண்டு தெய்வங்கள் தோன்றினாங்களாம். ஒருத்தவங்க ஸ்ரீதேவி, இன்னொருத்தவங்க மூதேவி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு வரங்களை தரலான்னு இருக்கோம், இருந்தாலும் நாங்க ஒரு கேள்வி கேட்க போறோம், அதுக்கு பதில் சொல்றியா அப்படின்னு சொன்னோடனே, கேளுங்கம்மா அப்படின்னோடனே, எங்க ரெண்டு பேர்ல யார் ரொம்ப அழகு அப்படின்னு கேட்டோடனே அவருக்கு யார் மனசையும் புண்படுத்த இஷ்டம் இல்ல, அதனால சொன்னாரு, ஸ்ரீதேவி அம்மா நீங்க வரும்போது அழகு, மூதேவி அம்மா நீங்க போகும்போது அழகு அப்படின்னு சொன்னாராம். இதுல புத்திசாலித்தனமும் இருக்கு. அதாவது உலகத்திலேயே பெரிய பாவங்கள்ல ஃபர்ஸ்ட் லிஸ்ட் எது தெரியுமாங்க? அடுத்தவங்க மனசை புண்படுத்துறது. நல்லோர் மனதை நடுங்க செய்தேனா முடிஞ்ச வரலும் அழகா பேச கத்துப்போம். நல்ல வார்த்தைங்க இருக்கும் போது எதுக்கு கடுமையான வார்த்தைகள்னு நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஒரு ராஜாளி கழுகு தன்னை ஒரு கோழி நினைச்சிட்டு குப்பைய கிளறிட்டு இருந்ததாம். அந்த நேரம் பார்த்து வானத்துல நிறைய ராஜாளி கழுகுகள் அழகா வட்டமிட்டுட்டு இருந்ததாம். அதை பார்த்துட்டு அந்த ராஜாளி கழுகு நினைச்சுதான், நம்மளையும் கடவுள் இப்படி படைச்சிருக்கலாம்ல, ஏன் தான் இப்படி நம்மளை குப்பை மேட்டை கிளற விட்டாரோ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுதான். என்ன எல்லாருமே அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். ஒரு சிலரை பார்த்து நம்மளை இப்படி படைக்கலையே, நமக்கு இதை கொடுக்கலையே கடவுள் அப்படின்னு நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் தனி திறமைகளோட தான் கடவுள் படைச்சிருக்காரு. அது என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு வெற்றி பாதையை நோக்கி செல்லுங்க. ஒரு ராஜாக்கு மனசுல மகிழ்ச்சியே இல்லையா, எவ்வளவு பொருள் இருந்தோம் என்ன இருந்தோம் அவருக்கு மகிழ்ச்சியே இல்லையா. ஒரு துறவி கிட்ட போய் கேட்டாரா. துறவி சொன்னாரா, இந்த நாட்டிலேயே யார் சந்தோஷமா இருக்காங்களோ அவர்கிட்ட போய் ஒரு சட்டை வாங்கி போட்டுக்கோ, கண்டிப்பா மகிழ்ச்சியா இருக்கலான்னு. ராஜாவும் தேடினாராம், ஒருத்தர் கூட நாட்டுல சந்தோஷமா இருக்கா மாதிரியே சொல்லலையா. ஒரு நாள் ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல ரொம்ப சந்தோஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தாராம். அவர்கிட்ட போய், நீ எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கன்னோடனே, தெரியலீங்களே சாமி, அப்போ உனக்கு நிறைய பொருட்கள்லாம் வசதி இருக்கா அப்படின்னோடனே, இந்த நிலத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, இதுல உழ கூட மாடு நான் என் சொந்தக்காரங்க கிட்ட கடன் வாங்கி தான் செய்வேன், அப்புறம் எப்படிப்பா சந்தோஷமா இருக்குன்னு தெரியலையே அப்படின்னா, உன் சட்டை ஒண்ணு கொடுப்பா அப்படின்னோடனே, தப்பா நினைச்சுக்காதீங்க சாமி, என்கிட்ட போட்டுக்க சட்டை கூட இல்லை அப்படின்னு சொன்னான். அப்பதான் அந்த ராஜாக்கு புரிய வந்தா, நம்ம கிட்ட இருக்க பொருட்கள்னால மகிழ்ச்சி இல்ல, நம்ம மனசுலதான் மகிழ்ச்சி இருக்குன்னு. வாழ்க வளமுடன். வணக்கம். ஒருத்தன் ஒரு பூனையை வச்சு எல்லாருக்கும் வித்தை காட்டி பழகிட்டு இருந்தான். அப்போ அதை ஒரு பெரியவர் பார்த்துட்டே இருந்தாரு. அந்த பூனையை வச்சு வளையத்துக்குள்ள போக சொல்றதும் வர சொல்றதும் அவன் சொல்றதெல்லாம் அந்த பூனை கேட்டுட்டே இருந்தது. அப்போ அந்த பெரியவர் பார்த்து சொன்னாரு, இந்த பூனை நீ சொல்றத மட்டும்தான் கேட்குமா, நான் சொல்றத கேட்காதா அப்படின்னு கேட்டவுடனே, அது எப்படிங்க, நான் பழகி வச்ச பூனை நான் சொல்றத மட்டும்தான் கேட்கும், பெட்டு வச்சுக்கலாமா, நான் சொல்றதையும் இந்த பூனை கேட்கும் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை பழகி வச்சிருந்தவர் இந்த வளையத்துக்குள்ள குதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரியவர் என்ன பண்ணார்னா, தன்னோட பைக்குள்ள வச்சிருந்த ஒரு எலியை தூக்கி போட்டு அதை புடி அப்படின்னு சொன்னாரு. பூனை போய் வளையத்துக்குள்ள போகாம எலியை பிடிக்க ஆரம்பிச்சுது. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, எல்லா மனுஷனுக்கும் ஒரு இயல்பான குணம்னு ஒண்ணு இருக்கும். அந்த இயல்பான குணம்ன்றது அந்தந்த டைம்ல வெளியே வரதா செய்யும். வெளியே வராம இருக்கணும்னா, அதாவது தேவையில்லாத குணங்கள், தியானத்தை பழகணும். வாழ்க வளமுடன். ஒருத்தர்கிட்ட ஒரு பெரிய பதவியும் இருந்துதான், அவர்கிட்ட நிறைய பண வசதியும் இருந்தான். இருந்தாலும் அவருக்கு வாழ்க்கையில எந்த ஒரு நாட்டமும் இல்லாம போச்சு. சோ ஜென் தத்துவங்களை கத்துக்கணும்னு ஒரு ஆசை வந்தது. அப்போ ஒரு குருவை தேடி போனாரு. அந்த குருவும் அவருக்கு ஜென் தத்துவங்களை சொல்லி கொடுத்துட்டு, நீ போய் இப்ப சிறுநீர் கழிச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாராம். வந்தா எனக்கு போக தெரியாதா, இது என்ன இவரு சொல்றது, சொன்ன பிறகு நான் போறது, இருந்தாலும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு வந்த பிறகு அந்த குரு கேட்டாரா, என்னப்பா புரிஞ்சுதா எல்லாம் அப்படின்னோடனே, ஒன்னும் புரியலைங்களே, நீங்க போயிட்டு வர சொன்னீங்க போயிட்டு வந்தேன் அப்படின்னோடனே, இல்லப்பா நீ செய்ய வேண்டிய இந்த வேலைய உன்னை தவிர வேற யாரும் செய்ய முடியாது இல்லையா? ஆமா. அப்படின்னா உன்னோட வேலைங்கன்னு இந்த உலகத்துல சிலது இருக்கு, அதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாரா. ஆமாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலைய ஆத்மார்த்தமா முழு அர்ப்பணிப்போட செஞ்சா மட்டும்தான் இந்த வாழ்க்கை ஒரு இன்பமயமானதாகவும் தவம் மிக்கதாகவும் இருக்கும். வாழ்க வளமுடன். ஒருத்தன் போய் ஒரு குரு கிட்ட, குருவே எனக்கு இந்த வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பா இருக்கு, அதனால உங்ககிட்ட சிஷ்யனா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ எப்பவாவது உன்னை மறந்து ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்கியாப்பா அப்படின்னோடனே, அப்படின்னா நான் வந்து சதுரங்கம் விளையாடுறதுல ரொம்ப என்ன மறந்து செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, அப்படின்னா வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறவி கிட்ட கூட்டிட்டு போய், இவரும் சதுரங்கம் விளையாடுவாரு, இவர் கூட நீ விளையாடி ஜெயிக்கணும், சப்போஸ் தோத்துட்டினா உன் தலையை அவர் வெட்டிடுவாரு, அவர் தோத்துட்டு அவர் தலையை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆடுறாங்க. முதல்ல துறவி ஜெயிக்கிறாரு, அப்புறம் இவன் ஜெயிக்க ஆரம்பிச்சிடறான் மெய் மறந்து ஆடும்போது. அப்புறமா தான் அவனுக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, நாம வாழ்ந்து என்ன பண்ண போறோம், இந்த துறவி இருந்தாவாச்சு நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோக்க ஆரம்பிச்சான். இதை பார்த்து அந்த குரு உடனே அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு, நீதான்ப்பா ஜெயிச்சிட்ட, உன்னை நான் சிஷ்யனா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதாவது எப்ப அடுத்தவங்க மேல அன்பும் கருணையும் காட்டுறோமோ அப்பவே நாம வந்து ஜெயிச்சவங்களா ஆயிட்டோம். வாழ்க வளம். ஒரு தொழிலதிபர் போய் ஒரு ஞானி கிட்ட, சாமி, என்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு, மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னோட தொழிலும் மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு, இப்ப நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே, வா உனக்கு ஒரு மருந்து தரேன், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு டம்ளர் நிறைய தண்ணியில ஒரு நாலு ஸ்பூன் உப்பை போட்டு கொடுத்தாரா. அதை குடிச்சிட்டு என்ன குருவே இதெல்லாம் விளையாட்டு அப்படின்னு சொன்னோடனே, சரி வா ரொம்ப கரிக்குதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குளத்துக்கு கூட்டிட்டு போய் அதுலயும் அந்த நாலு ஸ்பூன் உப்பை போட்டுட்டு எடுத்து குடிக்க சொன்னாரு. அப்போ குடிச்ச போது இனிக்குதுல அப்படின்னோடனே, அதே நாலு ஸ்பூன் உப்பு தான் இங்கேயும் போட்டேன், ஏன் இனிக்குது அப்படின்னு கேட்டாரு. இது என்ன சாமி என்கிட்ட விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, அதாவது உன்னோட மனச நீ அந்த குவளை மாதிரி, அதாவது அந்த டம்ளர் மாதிரி ரொம்ப குறுகியதா வச்சுட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனைங்க பெருசாதான் தெரியும், இந்த குளத்தை மாதிரி விசாலமா வச்சுக்கோ, கண்டிப்பா பிரச்சனைங்கெல்லாம் சின்னதா தெரியும் அப்படின்னு சொன்னாராம். இது அவருக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் தான். வாழ்க வளமுடன்.